வன்னியநகரம். வன்னியநகரம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் வருதுங்க. நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னாவே காமிக்கும். இருபது கிலோமீட்டர் காமிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் லொக்கேஷனுக்கு போயிடலாம். ரொம்ப கிட்டே தாங்க இருக்குது. நீங்கள் ட்ரோன் ஷாட்லேயே பாருங்கள். மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்ட தான் இருக்குது. இந்த லேண்டு தாங்க நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ஆட்ஸ்லேருந்து முருகேஷ் பேசுகிறேன். இந்த இடம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் ஒம்பது புள்ளி நாற்பத்தி நாலு சென்ட் இருக்குது மொத்த பரப்பளவு. அதாவது ஒம்போதரை ஏக்கர் வருதுங்க மொத்தம் அளவு. வன்னியநகரம் பைபாஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்டே தாங்க இருக்குது. ட்ரோன் ஷாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த லேண்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து திருக்கோவிலூர் வழியாக போயிட்டு தென்மாத்தூர் தாண்டி வெறையூர் வழியாக போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிட்ட தாங்க இருக்குது. வன்னியநகரம் ரோடு பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு தான் போட்டிருக்காங்க. ரொம்ப கிளியராக இருக்குங்க. ரொம்ப அருமையான இடம். வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வழியாக போகணும். உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட் இருக்குங்க. கேட்டு வந்து பக்காவாக க்ளோஸ் பண்ணி ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க பாதுகாப்பாக. உள்ளே வந்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்பு தாங்க. நிறைய வந்து தென்னை மரம் வச்சுருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வந்து உங்களுக்கு ஏற்ற இடம். வழி வந்து கிளியராக இருக்குங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வராது உங்களுக்கு. இந்த ட்ரோன் ஷாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்காவாக வியூ வந்து காமிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கான ஏற்ற இடம். அவங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக வந்து ஒரு வீடு மாதிரி கட்டியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிணறும் இருக்குங்க. நல்லா அருமையான இடம். பக்காவாக கிளியர் டைட்டிலோட இருக்குங்க. நீங்கள் டாக்குமெண்ட் பக்காவாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. திருவண்ணாமலையிலேருந்து இருபது கிலோமீட்டர் தாங்க இருக்குது. மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இயற்கையான சூழலில் பச்சை பசேல்னு இருக்குங்க அந்த இடம் ஃபுல்லாகவே. சைட்டை வந்து விசிட் பண்ணணுன்னா கால் பண்ணி முன்னாடி புக் பண்ணிக்கோங்க. விருப்பம் உள்ளவங்க மட்டும் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க சைட்டை வந்து விசிட் பண்ணுறதுக்கு. டாக்குமெண்ட் வந்து பக்காவாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. Clear document. மேலே இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பக்காவாக ஏரியல் வியூவில் வந்து ஃபுல்லாகவே காமிச்சிருக்காங்க இந்த லேண்டோட பரப்பளவு. மொத்தம் ஒம்பது புள்ளி நாற்பத்தி நாலு சென்ட்டுங்க இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.